இது ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக் பார்த்த கேஸ் இது. எட்டுக்கால் பூச்சியை பார்த்தா அந்த பேஷண்ட்டுக்கு பயம். என்னுடைய yoga டீச்சர் ரெஃபர் பண்ணவங்க. அவங்க கூப்பிட்டு உட்கார வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணால் அழு அழு அழுன்னு அழறாங்க. இந்த வீகன்னு ஒரு குரூப் வராங்க பாருங்க. With all due respects, they're all very close friends. I find logic in what they tell. இந்த வீகன் கான்செப்டில் கூட இந்த பிரச்சனை வரும் உங்களுக்கு. அதாவது அஹிம்சாங்கிற நோக்கத்தை கிளியராக நம்ம புரிஞ்சுக்கணும். அது அப்புறமா நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த எட்டுக்கால் பூச்சி செத்து போகுது செத்து போகுதுன்னு பயம், குருவி செத்து போகுது, பட்டர்ஃப்ளை செத்து போகுது, எல்லாத்தையும் பார்த்து பயந்து பயந்து ஒட்டரை அடிக்க மாட்டாங்க. வீடே குப்பை தொட்டி மாதிரி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு புரியல. அவங்களுடைய சைக்கலாஜிக்கல் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம்னா there are lots of issues. அதாவது இப்போ காஸ்மோபாலிட்டன் லைஃப் ஆகிட்டு வருது. You must all be well aware. Twenty first சென்ச்சுரியில் எல்லாம் தனியாக இருக்காங்க, ஒத்த குழந்தை. அண்ட் இந்த குழந்தைங்களுக்கு ஒரு அங்கிள், ஆண்ட், பெரியம்மா, பெரியப்பா, சித்தப்பா யாரும் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. படிப்பு படிப்பு, இந்த கம்ப்யூட்டர், அப்புறம் இந்த ஷார்ட்ஸ் பார்க்குறது, இவ்வளோ தான் லைஃப்னு ஆயிடுது. ஸோ ஹியூமன் இன்ட்ராக்ஷன் இல்லை. முதல்ல எப்படி ஹியூமன் இன்ட்ராக்ஷன் கொண்டு வரணும்னு பார்த்துக்கோங்க. எட்டுக்கால் பூச்சி, எறும்பு இல்லை உங்களுக்கு நாளைக்கு கம்ப்யூட்டர், செல்லு இல்லை வேறு மனுஷங்களை பார்த்தா கூட பயம் வர வாய்ப்பு இருக்குது. பயம் இருக்கிறது தப்பில்லை, அதை நோய் ஆகாமல் பார்த்துக்கணும். ஸோ இந்த லேடிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணால் ரொம்ப கஷ்டப்பட்டோம். So we started with mild prescriptions. She was already on allopathy. Allopathy எங்களால் இமீடியட்டாக வித்ட்ரா பண்ண முடியாது ayurveda டாக்டர்ஸ்னால. And that is one reason why mental issues மைல்டாக இருக்கும் பொழுது உடனே முந்தி அடிச்சுட்டு அலோபதிக்கே போகாதீங்கன்னு ayurveda டாக்டர்ஸ் நாங்கள் சொல்லுவோம். Not that we are against allopathy. ஏன்னா நீங்கள் அந்த ஸ்ட்ரீம் அது ரொம்ப ஸ்ட்ராங்கான medicine. It's like once இந்த ஸ்ட்ராங் ஃபில்டர் காஃபி, சிக்கரி கலந்ததை சாப்பிட்டா சாதா காஃபி உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எல்லா டிகிரி ஏற்றிக்கிட்டே போகும். Ten percent twenty fifteen chicory மட்டும் போட்டு குடிச்சா கூட போதும்னு இருக்கும். அதனால தான் அலோபதி வேண்டான்னு சொல்லுவோம். So she had she was an allopathy prescription. So அது நாங்கள் பேரலாக இன்டகிரேட்டடாக ஆரம்பித்தோம் அவங்க வித் அலோபதி டாக்டர்ஸ் ஹெல்ப்போட. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் அலோபதி மருந்து குறைச்சிட்டு அட் லாஸ்ட் ஒரு பேசிக் கொஞ்சம் மருந்து இருந்தது. அவங்களுக்கு வந்து நசியம் பண்ணோம், சிரோதாரா பண்ணோம், வஸ்தி பண்ணோம், வமனம் பண்ணோம். ஸோ அகெயின் it differs இல்லையா? உங்களுக்கு ஃபைனான்ஷியலாக உங்களால் ஒரு ஃபுல் பஞ்சகர்மா மே அஃபோர்ட் பண்ண முடியுமா? Not just with mental condition, அது பார்த்துக்கணும். அதனால் எந்த நோயுமே நான் உங்ககிட்ட அட்வைஸ் பண்ணுவேன், ஒழுங்காக சின்னதாக வீட்டில் உணவு பழக்க மு முறைகளை சரி பண்ணிவிட்டு சரி பண்ண பார்த்துக்கோங்க. இல்லை ஃபஸ்ட்டு கஷாயம் மாத்திரைன்னு சாப்பிட பாருங்கள். இல்லாட்டி கிளென்சிங் சொல்லுவோம், பஞ்சகர்மான்னு சொல்லுவோம். Panchakarma not just for any disease, எல்லா நோய்களுக்கும் எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஸோ இந்த மென்டல் இஷ்யூஸ் இருக்கும்பொழுது ayurveda சிகிச்சைகள் நல்ல பலனளிக்கும். நல்ல ஒரு டாக்டராக பார்த்து, நல்ல டிகிரி வாங்கின டாக்டராக, B A M S M D, B S M S M D, ayush டாக்டராக பார்த்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டால் அலோபதி கூட அதுவும் சேர்ந்து இன்டகிரேட்டடாகவும் பண்ணலாம். You have.